வெற்றிவேல், வீரவேல்! வணக்கம் நண்பர்களே. உலகெங்கும் உள்ள தமிழர்கள் மிக விமர்சையாக கொண்டாடும் ஒரு திருவிழா தைப்பூசம். முன்னொரு காலத்துல சூரபத்மன் அப்படிங்கிற அசுரன் தேவர்களை ரொம்பவே கொடுமைப்படுத்தினான். அவனோட அத்துமீறல் தாங்க முடியாம தேவர்கள் எல்லோரும் சிவபெருமான் கிட்ட முறையிட்டாங்க. அசுரனை அழிக்க சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை உருவாக்கினார். அதுல இருந்துதான் அழகன் முருகன் அவதரித்தார். போருக்கு கிளம்பும் முன் தன் மகன் வெற்றி பெற வேண்டும்னு அன்னை பார்வதி தேவி தன் சக்தி முழுவதையும் ஒரு வேல் வடிவமாக்கி முருகன் கிட்ட கொடுத்தாங்க. அப்படி அன்னை பார்வதி முருகனுக்கு வேல் கொடுத்த அந்த புனிதமான நாளுதான் தைப்பூசம். இந்த வேல் வெறும் ஆயுதம் இல்லைங்க, இது அறிவின் சின்னம். நம்ம மனசுல இருக்கிற ஆணவம், அறியாமைங்கிற அசுரனை அழிக்கிறது தான் இதோட தத்துவம். தை மாசத்துல பூச நட்சத்திரம் வரும்போதுதான் இது நடந்தது. அதான் இந்த நாள்ல நாம முருகனுக்கு விசேஷமா கொண்டாடுறோம். இந்த வருஷம் தைப்பூசத்தன்று நீங்க விரதமிருந்து முருகனை வழிபட்டா உங்க கஷ்டங்களும் அந்த வேல் மாதிரி சிதறி ஓடிடும். உங்க ஊர்ல தைப்பூசம் எப்படி கொண்டாடுவீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோருக்கும் தைப்பூச நல்வாழ்த்துக்கள்.